டே முரளி, கார்ல வெயிட் பண்றேன், பேசிட்டு வாங்க. ஆ சரிடா.
இங்க பாரு சந்தோஷ், இப்போ கூட உனக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க கூட கிளம்பி வா, மாமா கிட்ட நேர்ல பார்த்து பேசு, எல்லாம் சரியாயிடும்.
இல்லைம்மா, அது நல்லா இருக்காது. என்னை வேணான்னு ஒதுக்கியிருக்காங்க. இதுல எப்படிம்மா நான் போய் பேச முடியும்?
டேய், அப்ப அவ்வளவுதானே நீ முடிவு பண்ணிட்டியா?
நான் எந்த முடிவும் பண்ணலம்மா. நந்தினியும் மாமாவும் தான் இந்த முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்களோ அதை பண்ணிட்டு போட்டோம். எனக்கு அங்க வந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் பேசுறதுனால மட்டும் என்ன மாறிட போகுது? என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா ரெண்டு பேரும்?
டேய், நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியலையா உனக்கு? நீ வந்து பேசுனா சரியாகும்னு சொல்றேன்.
விடு ஷில்பா, இதுக்கு மேல அவன்கிட்ட எதையும் சொல்லாது. ஏன் அவனுக்கு எதுவும் தெரியாதா என்ன? விடு. அதுவும் இல்லாம அவனுக்கா தோணணும் அங்க போய் நேர்ல பேசி எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு. அவனுக்கே தோணாதப்ப நீ எதுக்கு இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? வா போலாம், போயிட்டு கிளம்புறோம்னு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து சாரை கூட்டிட்டு போலாம். அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா, நேத்தே கூட நான் நேர்ல போய் பேசியிருப்பேன். ஆனா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குப்பா. என்னை ஒதுக்கிட்டாங்களப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அதெல்லாம். ஐயோ, நான் ஒன்றும் சொல்லலப்பா. உன் விருப்பப்படி நீ என்ன செய்றியோ செஞ்சுக்கோ, அவ்வளவுதான். ஷில்பா வா, டைம் ஆயிட்டே இருக்கு.
ஆனா சந்தோஷ், அம்மா இப்படி சொல்றேன்னு மட்டும் தப்பா எடுத்துக்காத. ஆனா நீ எல்லாம் இருக்கியே சரியான கோழடா நீ, இப்படியே கடந்து அழு.
ஏம்மா ஏன் நீங்க கூட என்ன இப்படி சொல்லிட்டு போறீங்க? அப்ப என்னோட ஃபீலிங்ஸ் யாருக்குமே புரியலையா? நந்தினி என் மேல இருக்கிற நம்பிக்கையே போயிருச்சுன்னு சொல்லி என்னை விட்டுட்டா. அப்புறம் மாமா உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லடான்னு என்னை வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டாரு. இப்படி ஆளாளுக்கு என்னை ஒதுக்கி இருக்காங்க. இது எவ்வளவு கஷ்டமான விஷயம்னு தெரியுமாம்மா? ஒருத்தவங்களை வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமா? அதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசுவேன் சொல்லுங்க? என்னை மறுபடியும் என்னை பார்த்து நீ வேணாண்டா எனக்குன்னு நந்தினி என்ன சொல்லிட்டாலோ, இல்ல மாமா என்ன சொல்லிட்டாலோ, நான் என்னம்மா ஆவேன்? அதுக்கப்புறம் நான் உயிரோட இருந்து மட்டும் என்னதான் பிரயோஜனம் சொல்லுங்க? இப்படி நான் இருந்து தனியா இருந்துகிட்டா கூட பரவாயில்ல, நந்தினியோட நினைப்போடவாவது இருந்துருவேன். மாமா என்ன பாசமா பார்த்தது நினைப்போடையே நான் வாழ்ந்துருவேன். ஆனா மறுபடியும் நான் அங்க போய் நின்று அவங்க என்னை பார்த்து அதே வார்த்தையை திருப்பி சொல்லி என்ன போன்ட்டாங்கன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? அதுக்கப்புறம் நான் இருக்கிறதே வேஸ்ட் இல்லம்மா. அதனாலதாம்மா நான் போல. ஆனா இப்ப கூட என் மனசுல ஓரமா ஒரு நம்பிக்கை இருக்கு. நந்தினி யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. நந்தினி இதுக்கெல்லாம் சம்மதம் சொல்லவே மாட்டா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுவும் இல்லாம மாமா மனசும் இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவருக்கு என்னை புரிஞ்சுக்க முடியும். அவர் என்னை புரிஞ்சுப்பாரு, கண்டிப்பா புரிஞ்சுப்பாரு. எல்லாம் சரியாயிரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஆனா எப்படி எப்போ அது மட்டும் எனக்கு தெரியல. நான் வெயிட் பண்ணுவேன், கண்டிப்பா வெயிட் பண்ணுவேன்.
ஏண்டி, நான் கோலம் போடும்போது நீ எழுந்து வரதே பெரிய விஷயம். அப்படியே வந்து உட்காந்துருந்தாலும் வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்ப. இப்போ என்ன வாயே திறக்க மாட்ற?
ஒன்றும் இல்லைம்மா, நீ எப்படி போடுறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, பார்த்து கற்றுக்கிற. ம், சரிதான் சரிதான்.
சரிம்மா, அப்புறம் எல்லாரும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்கல்ல, இங்கே வந்து எல்லாரும் சொல்லிட்டு தானே கிளம்புவாங்க?
ஆமாண்டி, வருவாங்க.
அப்போ சந்தோஷ் வருவாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட பார்த்து பேசிட்டு போவாருன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம், எங்கேயும் வெயிட் பண்ணலாம்.
என்னடி வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, மணி 7 ஆக போகுது, அதான் இன்னும் யாரும் வரலையேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஏன் நந்தினி, நீ யாரையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
சும்மானாலும் பேசாதன்னா, உன் அப்பா நாட்டமே இரு அப்படியே. ஏண்டி சந்தோஷ் வருவானா வரமாட்டானு தானே உட்காந்து பார்த்துன்னு கிடக்குற?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா.
சும்மா நடிக்காத.
என்னம்மா பிரச்சனை உனக்கு? போயேன் உள்ள, அதான் கோலத்தை போட்டு முடிச்சிட்டல, போ போய் டீ போடு போ.
போறேன்டி போறேன், இங்கேருந்து போதான் போறேன். அதுக்கப்புறம் அப்பனும் பொண்ணும் என்ன வேணாலும் ஆட்டம் போட்டுக்கோங்க.
எங்கம்மா போக போற?
நானும் எல்லாரு கூடவும் சென்னை கிளம்பி போக போறேன். நான் அங்கே அர்ச்சனா வீட்டில் போய் தங்க போறேன் கொஞ்ச நாளைக்கு.
அம்மா என்னம்மா பேசுற நீ? என்ன திடீர்னு? அதுவும் இல்லாம நீ இல்லாம எங்களால் எப்படி இருக்க முடியும்?
இங்கே பாருடி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. எனக்கு என் மனசு இப்போ நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே இருந்தேன்னு ஏன் நான் பைத்தியம் பிடிச்சி எனக்கு எதனா ஆயிடும். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. அப்பனும் பொண்ணும் ஆள் ஆளுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணின்னு கிடக்குறீங்க என்ன.
இப்போ இங்க என்னதாம்மா ஆச்சு? எதுக்கு இப்படி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
இதையெல்லாம் நீ உன் அப்பா கிட்ட போய் கேளு. அவர் தானே மாப்பிள்ளைய பார்க்கறேன் அது இதுன்னு ஆடிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலடி. இதிலெல்லாம் நான் தலையிட விரும்பல. அதனால தான் நான் இங்கிருந்து போகணும்னு ஆசைப்படுறேன். என்னை விட்டுரு.
மா நில்லுமா.
எப்போடி எனக்கு நிற்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எல்லாம் வந்துருவாங்க, அவங்களோட நான் கிளம்பி போகணும். உனக்கு டீயை போட்டு கொடுத்துட்டே நான் கிளம்புறேன்.
ஏற்கனவே எல்லாரும் இங்கிருந்து போறாங்களேன்னு ஒரு பக்கம் கவலையா இருக்கு, இதுல அம்மாவும் போறேன்னுதே. ஐயோ ஏன் தான் அம்மா இப்படி பண்றாங்கன்னு தெரியல. எல்லாம் ஒன்னா சேர்ந்து என் மனசை கஷ்டப்படுத்துறாங்க. மணியும் இங்க இருக்க மாட்டா. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ சந்தோஷ், தயவு செஞ்சு இங்க வாயா, வந்து எப்படியாவது என் அப்பா கிட்ட பேசு, என்கிட்டயாவது பேசுயா. நான் என் அப்பா கிட்ட போய் பேசுறேன், நீ நேர்ல வந்து பேசணும்னு தானே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் சந்தோஷ், வாங்க சந்தோஷ். கார் சத்தம் கேட்குதே, எல்லாரும் வராங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரை வெளியவே நிறுத்திட்டாங்க, அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க போல. ஐயோ கடவுளே, சந்தோஷ் வருவாரா? மாமா அத்தை மட்டும்தான் வராங்க, மீனா அத்தை வராங்க, அசோக் மாமா வராரு. ஐயோ சந்தோஷ் வரலையா? பின்னாடி வருவாருன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா நந்தினி வெளியே நின்றுட்டு இருக்கா?
அதுவா மாமா, அம்மா கோலம் போட்டிருக்காங்கல்ல, அதை பார்க்கலான்னு தான் வந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களாம் வந்துக்கிட்டு இருந்தீங்க, அதான் இப்படியே நின்றுட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, சரி வா உள்ள போலாம்.
நான் வரேன் மாமா, நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க போங்க. அப்பா ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்காரு, நீங்கள் போய் பேசிட்டு இருங்க. நான் மற்றவங்களாம் வராங்கல்ல, எல்லாரோடையும் உள்ள வரேன்.
ஆ சரிம்மா.
வாங்க அத்தை, வாங்க. என்ன மற்றவங்களெல்லாம் ஆளை காணும்?
யாரடி கேக்குற? மத்தவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க. அர்ச்சனா, கார்த்தி, பிரதீப் எல்லாரும் இங்க தானே இருக்காங்க. சரோக்கால இருந்து எல்லாரும் இங்க தான் இருக்காங்க. சித்ரா கூட இங்க தான் இருக்கா. குழந்தைங்களாம் கூட இங்க தான் இருக்கு. நீ வேற யாரை கேக்குற?
ஆமால, அது வந்து சுகத்தையே தான் கேட்டேன், அவங்க வரலையா இங்க?
ஏண்டி சுகு எதுக்குடி இங்க வரப்போறா? அவன் எங்களை மாதிரி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு சென்னைக்கா வரப்போறா?
ஆமால கரெக்டு, சுகத்தை வீடு இங்கே தானே இருக்கு. சரிங்க அத்தை, நீங்கள் உள்ளே போங்க, உள்ளே போங்க.
உன் பிள்ளைய தான் எதிர்பார்த்துட்டு நிக்கிறா போல ஷில்பா. ஆமா மீனா, அவனும் வந்திருக்கலாம். சரி போ, என்னத்த பண்றது, அதான் வரமாட்டேன்ட்டான்ல.
என்னம்மா நந்தினி, என்ன நீ தான் வாசல்ல கோலம் போட்டியா?
இல்லை மாமா, அம்மா போட்டாங்க, நான் சும்மா வேடிக்கை பார்க்கலான்னு வந்து.
நல்லா இருக்கியம்மா நீ?
எனக்கு என்ன மாமா, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரிம்மா பாத்துக்க. சரிம்மா இங்கே நின்று இருக்காத, உள்ளவா, வெயில் வேற அதிகமாகுது இப்பெல்லாம் காலையிலேயே.
சரிங்க மாமா. அவ்வளோதான் இல்லை, இந்த சந்தோஷ் வருவார் வருவாருன்னு கடைசி நேரத்தில் கூட நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்தேன். ஏமாத்திட்டான்ல அந்த ஆளு. ச்சே, இவ்வளோ முட்டாளா இருக்கிறேனே நான். அவ்வளோதான் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் கிளம்பிடுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஆளுக்கு என் மேலே உண்மையிலேயே அக்கறை இல்லை. என்னை விட்டு கொடுத்துட்டான் அந்த ஆளு, விட்டு கொடுத்துட்டான். அப்போ நான் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு எக்கேடு கெட்டு போனாலும் அந்த ஆளுக்கு கவலை கிடையாது. அந்த ஆளு பாட்டுன்னு அவன் சென்னைக்கு போயிட்டு சந்தோஷமா இருக்க போகிறான். அதானே, நான் இல்லைன்னா என்ன, அந்த ஆளுக்கு டேரெக்டாக போயிட போகிறான் சௌமியா கிட்ட. அதான் ஏற்கனவே சொன்னானே, நான் இல்லைன்னா சௌமியா கிட்ட போயிடுவேன்னு. அதை உண்மையாக செய்ய போகிறான் போல இருக்கவன். அதனால தான் எதை பற்றியும் கவலை இல்லாமல் அங்கே உட்காந்துருக்கான். நீங்கள் அங்கேயே இருங்க சந்தோஷ், நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நான் யாருன்னு நான் காட்டுறேன். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் உட்காந்து ஓரமாக அழுவன்லாம் மட்டும் எதிர்பார்க்காதீங்க. என் அப்பா சொன்ன மாதிரி அந்த மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவனை பிடிக்குது பிடிக்கல, ஆனால் கல்யாணம் சீக்கிரமாக பண்ணிக்கிட்டு நான் யாருன்னு காட்டுறேன். சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறேன் உங்க முன்னாடியெல்லாம்.
ஏங்க எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு கிளம்பிடுவேன்.
அது என்னத்துக்கு நீ சிரிச்சுக்கினே சொல்ற? கடகடன்னு எல்லாத்தையும் மூடி வையி. ஐயோ கடவுளே, எல்லாரும் வேற வந்துட்டாங்கடி. சிரிக்காதடி, வாய மூடு.
சரிங்க, ஆனாலும் என்னால சிரிப்பு அடக்க முடியல. ரொம்ப புதுசா இருக்குல்ல இதெல்லாம். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணது இல்லைல்ல.
ஆமாண்டி அம்மா, தயவு செஞ்சு சிரிக்கிறது நிறுத்துடி. அங்க வந்து வேற நீ கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாரும் முன்னாடியே பெட்டியை தூக்கின்னு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு நீ சொல்லணும்ல.
எப்படி சொல்லணும்? நான் கிளம்பிட்டேன்னு சொல்லணுமா?
அடியே பார்வதி, தயவு செஞ்சு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காதடி. வெளியில கூட சத்தம் கேட்க கூடாது. அமைதியா இருடி முதல்ல.
சரிங்க, சிரிக்கல போதுமா? இருங்க, பெட்டியை மூடிட்டு கிளம்புறேன்.
அதை பண்ணிடி ஃபர்ஸ்ட்.
எப்படி ரெடி ஆயிட்டேனா?
எல்லாம் சரிதாண்டி, சிரிக்கிறத நிறுத்து முதல்ல.
போதுமா?
ஆ போதண்டி, நான் போய் இப்போ அவங்க கிட்ட எல்லாம் பேசின்னு இருக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வா என்ன.
ஆ சரிங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் பேசிக்கிட்டு இருங்க. நான் அப்படியே கிச்சன் போயிட்டு இட்லியை இறக்கி வச்சிடுறேன். இட்லி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடுறேன். சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். அப்பா உன் பொண்ணு காலையில் அதை சாப்பிட்ருங்க. மதியத்துக்கு புஷ்பா வீட்டுக்கு போயிருங்க. என்ன
ஆ சரி சரி, நான் போறேன் இப்போ.
போங்க, எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு போறீங்க?
சூப்பர் டி சூப்பர், இது அப்படியே மெயின்டைன் பண்ணு.
எனக்கு தெரியும், நீங்கள் சிரிக்காதீங்க, முதல்ல போங்க. அப்படிக்கா
சிரிக்கல, இதோ கிளம்புறேன்.
நான் கூத்தாக போதோ எனக்கு ஒன்றும் தெரில. சரி, நான் போய் அந்த இட்லி இறக்கி வைக்கிறேன்.
என் பொண்ணு நான் ஒரு மாதிரி சோகமா நடந்து வருது. ஒரு வேளை எல்லாம் கிளம்புறாங்கன்னு ஃபீல் பண்றாளோ என்னமோ. இதுல இவ அம்மா வேற கிளம்ப போறா. ஐயோ, இதெல்லாம் தெரிஞ்சா என் பொண்ணு இன்னும் கஷ்டப்படுமே. சரி பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கு தான், சரியாயிடும். சீக்கிரம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். என்ன நந்தினி, எங்க போற?
மணி ரெடி ஆயிட்டாலன்னு பார்க்க போகிறேன்ப்பா.
ஆ சரிம்மா சரிம்மா, அவ ரெடியானா வரப்போறா. நீ அப்படியே எல்லாரும் கூட உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியதுதானா?
எல்லார்கிட்டையும் பேசிட்டேன்ப்பா.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீ போ, அவளை கூட்டின்னு வா.
அப்பா நில்லுப்பா ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
நீங்கள் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு சொன்னீங்களப்பா.
ஆமாம்மா.
நேற்று இந்த விஷயம் நீங்கள் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு விருப்பம் இல்லாமல் தான்ப்பா இருந்தது. அப்புறம் எனக்கு டைம் வேணும்னு உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் கூட 2 நாள் டைம் எடுத்துக்கோன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்மா, அதுக்கு என்ன இப்போ? ஏன் இன்னும் ஒரு வாரம் ஒரு மாசம் டைம் தேவைப்படுதா உனக்கு?
இல்லை இல்லை இல்லைப்பா, எனக்கு டைமே வேணாம். அதை சொல்கிறதுக்கு தான் உங்களை வெயிட் பண்ண சொன்னேன். நீங்கள் மாப்பிள்ளையை பாருங்கள், எனக்கு முழு சம்மதம். நீங்கள் யாரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். முழு மனசோட ஏற்றுப்பேன்.
என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுறா? சரிம்மா நந்தினி, சரி. இப்போ இது போதும்மா அப்பாக்கு? அப்பாக்கு இது போதும், நான் பாத்துக்கிறேன் மற்றதெல்லாம். நீ போ, நீ போய் மணியை கூட்டிட்டு வா.
ஆ சரிப்பா.
என்னாச்சு என் பொண்ணுக்கு இப்படி பேசிட்டு போறா? ஒருவேளை நம்ம பொண்ணும் சந்தோஷம் நேர்ல வந்து பேசுவான்னு நம்மள மாதிரி எதிர்பார்த்திருப்பா போல இருக்குது. அவன் வரலன்னதும் இப்படி பேசிட்டு போறா. இந்நேரம் வரையும் வெயிட் பண்ணியிருந்திருப்பா. அவன் வரலன்னதான் தான் இப்படி எல்லாம் பேசிட்டு போகுது என் பொண்ணு. என் பொண்ணு மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்கும்ல. எல்லாத்துக்கும் இந்த சந்தோஷ் தான் காரணம். அவனை நேரில் போய் இன்னும் நாலு அடி அடிச்சுட்டு வரலாமா? இல்லை இல்லை, வேணாம் வேணாம், அவனை மனசுல தான் அடிக்கணும். இருறா அவனே, உன்னை வச்சுக்கிறேன் இரு. இங்க பாருடா, எதுனாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சே செய்யி, புரியுதா? பொண்ணோட வாழ்க்கை கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. நல்லா அருமையான தங்கமான மாப்பிள்ளையா பாக்குறேன். எவ்வளவு சொன்னாலும் முடிவை மாத்திக்க மாட்டேல்ல. இங்க பாரு மச்சான், ஏற்கனவே நிறைய முறை இதை பத்தி பேசிட்டோம் சரியா? இதெல்லாம் சரியா தான் வரும். முடிவை மாத்திக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சரியா? நல்ல மாப்பிள்ளையா நான் பார்த்து சொல்றேன், நீங்கெல்லாம் வாங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குதுன்னா நந்தினிக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அந்த பையனை, சரியா? எல்லாம் சரிதான்டா, இருந்தாலும்
மாமா எதுக்கு மாமா இப்போ வருத்தப்படுறீங்க? அப்பா எது பண்ணாலும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவார்.
என்ன ஷில்பா இந்த பொண்ணு இப்படி பேசுறா? அப்ப சந்தோஷம் உண்மையிலேயே தூக்கி போட்டுட்டாளா இவ?
அதான் மீனா, எனக்கே ஒன்றும் புரியல. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இவ பேசுறது.
அம்மாடி நந்தினி, அப்ப மாப்பிள்ளை பாக்குறதுல உனக்கும் சம்மந்தம் தானா? என்னம்மா நீ திடீர்னு இப்படி பேசுற? உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே.
எனக்கு சம்மதம் தான் மாமா. இன்னும் கேட்டால் நேற்று வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல தான். ஆனாலும் இன்னைக்கு காலையில தான் யோசிச்சேன், என் அப்பா எது பண்ணாலும் எனக்கு நல்லது தானே பண்ணுவார். இத்தனை வருஷமா என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தானே எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. இந்த தடவை அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது எனக்கு சரின்னு பட்டுச்சு. அதான் அவரை மாப்பிள்ளை பாருங்க பண்ணு சொல்லியிருக்கேன். என்னப்பா கரெக்டு தானே?
ஆ ஆமாம்மா.
நீங்க வேணா பாருங்க மாமா, அப்பா எனக்கு பெஸ்டான ஒரு பையனை தான் கூட்டிட்டு வந்து காட்டுவாரு.
ஆ சரிம்மா, உனக்கு விருப்பம்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். சரி அடி சிவா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஏ நந்தினி கொஞ்சம் வா அப்படிக்கா.
எங்க?
வா சொல்றேன்.
கேட்டுக்கிட்டீங்களா? எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்களா? என் பொண்ணு விருப்பத்தோட தான் நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சரியா? அடுத்த வாரம் நான் சொல்ற நாள் அன்னைக்கு எல்லாம் இங்க வந்துருங்க சரியா?
பைத்தியமா நந்தினி பிடிச்சிருக்கு உனக்கு? எதுக்கு இப்ப மாமா கிட்ட மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு சம்மதம்னு சொன்ன?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் சம்மதம்னு சொன்னேன்.
என்ன வெங்காயம் பிடிச்சிருக்கு உனக்கு? சும்மா வீம்புக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
யாரு நானா? நானா வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்? உன் அண்ணன் கிட்ட போய் கேள்வி இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காத சரியா?
ஏன் நந்தினி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே மாமா பண்ற விஷயமே யாருக்கும் பிடிக்கலடி. இதுல நீ வேற இப்ப இப்படி சொல்லிட்ட, எல்லாருக்கும் மனசு கஷ்டமாயிராதாடி.
நல்ல விஷயத்தை தானேடி என் அப்பா செய்ய போறாரு. அப்புறம் எப்படி எல்லாருக்கும் மனசு கஷ்டமாகும்? எல்லாரும் சந்தோஷமா தான் இருப்பாங்க. நீ சும்மா இரு, நீ எதுக்கு தேவையில்லாம குழப்பிக்கிட்டு இருக்க?
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்குன்னு உனக்கு பிடிக்காதவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் நல்லா இருக்காதுல்ல. அதுவும் இல்லாம நீ அண்ணாவை தானே love பண்ற, அண்ணா தானே உன் மனசுல இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண முடியும்?
என்னது உன் அண்ணனை நான் love பண்ணிக்கிட்டு இருக்கேனா? அடியே போடி, நீ வேற. love பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வேணா சொல்லு, love பண்றேன்னுலாம் சொல்லாதேன்னா. அந்த ஆளெல்லாம் நான் எப்பயோ தூக்கி போட்டுட்டேன்டி. எப்போ இருந்தாலும் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடத்தும், இந்த வீட்டு பக்கமே வராம என்கிட்ட வந்து பேசாம நிற்கிறானோ அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவனை மாதிரி ஒரு கோழையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கலாம். ஏதோ என் அப்பா எனக்காக ஒரு மாப்பிள்ளை பார்க்குறேன்னார்ல, அதனால அந்த மாப்பிள்ளை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் அண்ணன் முன்னாடி சந்தோஷமா வாழ்ந்து காட்ட போறேன்டி.
நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. என் அண்ணன் கோழை தான், அவன் வரல. இங்க வந்து உன்கிட்ட பேசியிருக்கணும், எல்லாத்தையும் எதிர்த்து நின்று இருக்கணும். ஆனா அவன் தண்டத்துக்கு அங்கேயே இருந்துட்டான். ஏன் இப்ப கூட அவன் வரல தான். நீ சொல்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதுக்குன்னு உன் வாழ்க்கையை பணயமாக்கிறாத, அதைத்தான் நான் சொல்லுவேன். எவனையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ கஷ்டம்லாம் படாத. உனக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, கண்டிப்பா நான் உனக்கு துணையா இருப்பேன். ஆனா இஷ்டத்துக்கு மாமா கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி நீயும் அவசரப்பட்டுறாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நான் அவசரம்லாம் படலடி, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத சரியா? எனக்காக நீ இப்போவும் சப்போர்ட்டா நிக்கிற பத்தியா, எனக்கு அது போதும்.
சரிடி, அப்ப நான் கிளம்புறேன். உன்கிட்ட இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். நீ தெளிவா இருக்கன்னா ஓகே தான். சரி அப்ப நான் போயிட்டு வரேன், போயிட்டு ஃபோன் பண்றேன்னா.
ஆ சரிடி. மணி ஒரு நிமிஷம் இல்லை, நீ ஏதோ என்ன நினைச்சு கவலைப்படாத மணி சரியா?
என்னடி?
நான் ரொம்ப தெளிவாக தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில கூட வாசலே கெதின்னு நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்டி உன் அண்ணன் வருவான்னு. ஆனா வரவே இல்லை, கோழை மாதிரி அங்கேயே இருந்துட்டான்ல. ஏண்டி கொஞ்சம் முன்னாடி வந்து பேசியிருக்கலாம்ல, எனக்காக பேசியிருக்கலாம்ல. அப்படி என்னடி என் அப்பா அப்படியே அவரை கடிச்சு தின்றுவாரா இல்லை கொன்னுடுவாரா? வந்து பேசலாம்ல, பேசாம தொட நடுங்கியாட்டம் அங்கேயே தானே இருந்தான் உன் அண்ணன். அப்போ தாண்டி முடிவு பண்ணேன், இவனை மாதிரி ஒரு கோழையை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வையேன், நாளைக்கு என்னை நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டு போயிட்டே இருப்பாண்டி அவன். அதனால தான் முடிவு பண்ணேன், இவன் வேணவே வேணான்னு காலையில தாண்டி நான் முடிவு பண்ணேன். முடிவு பண்ண கையோட போய் அப்பா கிட்ட எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுல சம்மதம்னு சொன்னேன். அவரும் சந்தோஷமாயிட்டாரு. இது எல்லாமே நல்லபடியாக தாண்டி நடக்கும், நீ எதுவும் கவலைப்படாத சரியா?
சரிடி நந்தினி, நீ சந்தோஷமா இருந்தாலே அதுவே போதும்.
சரிடி, அப்புறம் ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்ணேன்னு ராகுலுக்கும் வீடியோ கால் பேசி 2 நாள் ஆகுது, எல்லாரும் பேசுவோம் சரியா?
ஆ சரிடி,
பிரதீப், கார்த்தி, சர்வ அக்கா, பசங்க எல்லாம் வண்டியில உட்காந்துட்டாங்களா?
ஆ எல்லாரையும் ஆளுக்கு ஒரு வண்டியில் உட்கார வச்சிட்டோம்.
சரி பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்க என்ன.
ஆ சரிங்க மாமா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
போயிட்டு வரோம்ப்பா.
சரிம்மா அர்ச்சனா, அடுத்த வாரம் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஆளுங்க வருவாங்க. கரெக்டா எல்லாரும் வந்துடணும்னா எல்லாரையும் கூட்டின்னு வந்துரு.
ம் சரிங்கப்பா.
அது சரி, என்னடி அர்ச்சனா, உன் அப்பா மாப்பிள்ளைய பார்க்க போறேங்கிறாரு, நீ எல்லாரையும் கூட்டிட்டு வரதுக்கு சரின்னுலாம் சொல்ற, என்னடியே கட்சி மாறிட்டியா? வேற என்னம்மா பண்ண சொல்றீங்க? அதான் சம்மந்தப்பட்ட வேலையை எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு ஓரமா நின்னுக்கிட்டு இருக்காளே மரமாட்டோம். அது சரி சரி, எதுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறீங்க? வாங்க போலாம் எல்லாம்.
ஏ நில்றி, நீ எங்க போற இப்போ?
பாருங்க, தேவையில்லாத கேள்வியில நான் கேட்கற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கல, நான் என் பொண்ணு வீட்டுக்கு கிளம்புறேன், அவ்வளவுதான். இதோட இங்கெல்லாம் வர முடியாது என்னால. ஐயோ,
பார்வதி என்ன பண்ற நீனு?
வேற என்ன என்னென்ன பண்ண சொல்ற? இவர் அடிக்கிற கூத்தையெல்லாம் இங்க இருந்து பார்க்க சொல்றியா? இதுல இவர் பொண்ணும் இப்ப சேர்ந்துட்டா என்னால இங்க இருக்க முடியாதுண்ணே. இங்க நான் இருந்தேன்னு வையேன் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அதனாலதான் நான் அர்ச்சனா வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இங்க பாரு பார்வதி, ரொம்ப ஓவரா போய் நிக்கிற சொல்லிட்டேன். மாப்பிள்ளை வீடு வரும்போது பொண்ணோட அம்மா எங்கன்னு கேட்பாங்க, அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
பொண்ணோட அம்மா கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடிச்சுன்னு சொல்லுங்க.
அடி பாவி மவளே, சிரி பைத்தி உர்றியடி.
இந்த வாய் பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இங்க பாரு, நான் சொல்றது கேளு. ஒழுங்கு மரியாதை எங்கேயும் போகாம இங்கே இரு.
பாருங்க, எனக்கு உங்ககிட்ட இப்போ காலையில சண்டை போட்டுன்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வெறும் வயிறா வேற இருக்கிறேன் நான். என்னை தேவையில்லாம எரிச்சல் படுத்தாதீங்க. நீங்க பண்றதும் உங்க பொண்ணு பண்றதும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்க எதையாவது ஒன்று பண்ணிட்டு போங்க, நான் இதுல தலையிட மாட்டேன்னு நேத்தே தெளிவா சொல்லிட்டேன். அமைதியா என்னை விட்டுருங்க, நான் பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கிறேன்.
அப்ப என் பேச்சுக்கு மதிப்பே கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படிதானே?
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
ஐயோ, தயவு செஞ்சு நிறுத்துறீங்களா நீங்க ரெண்டு பேரும்? எதுக்கு இப்ப தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நேத்து தான் அவ்வளவு பெரிய பிரச்சனை போச்சு, இப்ப மறுபடியும் காலையில ஆரம்பிக்காதீங்க. இங்க பாரு பாரு, நீ வா என் கூட. அண்ணே, நீ மாப்பிள்ளைய பார்த்து என்னைக்கு சொல்றியோ அன்னைக்கு நான் பார்வதி இங்க கூட்டிட்டு வரேன். அது வரையும் தயவு செஞ்சு யாரும் சண்டை போடாதீங்க.
நீ என்னடி அவருக்கு பயந்துக்கு நீ இப்படி பேசுற? என்னாலெல்லாம் வர முடியாது.
அமைதியா இருப்பாரு, எதுவும் பேசாத.
இங்க பாருமா தங்கச்சியே, நான் உன்னை நம்புறேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்போது இங்க எல்லாரும் இருக்கணும், பொண்ணோட அம்மா குறிப்பா இருக்கணும், புரியுதா?
சரி, நான் அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல, விடு. நாங்கெல்லாம் இப்ப கிளம்புறோம். அமைதியா போறது தான் நல்லது.
என்னமோ போங்க, நான் எதுலையும் கலந்துக்க மாட்டேன், நான் எதுக்கும் வர மாட்டேன். சரி சரி கார்த்தியே, வண்டியை எடுப்பா, நம்ம போகலாம்.
ஆ வாங்க, அதை போலாம்.
நீங்களாம் என்ன கிளம்புற மாதிரி ஐடியா இல்லை இல்லையா? வாங்கப்பா எல்லாரும் போகலாம். அப்பாவும் பொண்ணும் இந்த வீட்டில் தனியாக உட்காந்துக்கின்னு நல்லா ஆட்டம் போடட்டும், வாங்க போகலாம்.
வரேன் டாடி, போயிட்டு வரேன். ஆ சரிடா, போயிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணுங்கண்ணா. பண்றோம் டாடி. பார்வதி கிளம்பிட்டாலேன்னுலாம் நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னா கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வந்துடுறோம். ஆ சரிடா, சரி.
போயிட்டு வரேன் மாமா, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க.
சரிம்மா செல்லம், எனக்கு மற்றவங்க போகிறது கஷ்டமா இருக்குதோ இல்லையோ, நீ போகிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. உன்னை இங்கே இருக்க வச்சுக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, உன் அம்மா நீ இல்லாமல் அங்கே கஷ்டப்படுவாள். ஏற்கனவே இங்கே 15 நாளாக இருக்கிற உன் அம்மா ஏற்கனவே ரொம்ப தனியாக இருந்திருப்பா. சரி, ஆனால் அடிக்கடி வந்துருண்ணா இங்கே.
கவலைப்படாதீங்க மாமா, அடிக்கடி வரேன்.
ஆ சரிம்மா.
சரிங்க மாமா, அப்போ பாய் மாமா. நந்தினி பாய்டி.
என்னம்மா இங்கே இருந்து பாய் சொல்கிற? வா, அப்படியே வாசல் வரையும் வந்து எல்லாரையும் வழி அனுப்பி வைக்கிறோம், வா.
ஆமால, வாங்க போவோம்.
ஏ ஹாய் சந்தோஷ், எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா உன்னை பார்த்து. ஏன்னா இங்கே கீழே நின்றுக்கிட்டு இருக்க, வா மேலே போய் பேசலாம்.
எதுக்கு இப்போ நான் மேலே வந்து பேசணும்? உன் கூட இப்போ நான் மேலே வந்து பேசுவேன், நீ அப்படியே என்கிட்ட க்ளோஸாக நிற்ப. அது அந்த அல்ல கை நான் இங்கே ஃபோட்டோ எடுத்து அனுப்புவானுங்க. இதுக்கு தானே இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் 3 பேரும்?
என்ன என்ன சந்தோஷ், ஏதோ சம்மந்தம் இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ, ஏன் இப்படி எல்லாம் பேசுற நீ?
சி, எதுவும் தெரியாத மாதிரிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காது. நீ என்ன நினைச்ச? நான் இங்கே வந்தது உன்கிட்ட பேசுறதுக்கு நினச்சியா? உன்னை வார்ன் பண்ணிட்டு போறதுக்கு தான் வந்தேன். இன்னொரு தடவை என் லைஃப்ல நீ கிராஸ் பண்ணாத, பண்ணனு வைக்கி நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏ என்னாச்சு சந்தோஷ், ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சந்தோஷ்.
நான் பேசுறதே உனக்கு ஒரு மாதிரி இருக்குதுங்கிற. என் லைஃப்ல நல்லா செஞ்சு ஊட்டிங்களே நீங்க 3 பேரும் சேர்ந்தோம், அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க 3 பேரையும் போட்டு பொழந்து எடுக்கணும்னு தான் வந்தேன். ஆனா பொண்ணாச்சேன்ட்டு உன்னை சும்மா விட்டுட்டு போறேன். ஆனா அந்த பொறுக்கி எங்களை சும்மா விட மாட்டேன். அவனுங்க எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி அவனுங்களை இன்னைக்கு உண்டுலன்னு பண்ணாம விட மாட்டேன். அதனாலதான் ஊர்ல இருந்து வந்த கையோட இங்க வந்தேன். அடுத்து நான் அங்கதான் போறேன். புறம்போக்குங்க அவனுங்களை பாரு இன்னைக்கு என்ன பண்றேன்னு.
சந்தோஷ், நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீ முதல்ல எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? அதுவும் இல்லாம எந்த ரெண்டு பேரை நீ அடிக்கணும்னு சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏச்சி, சும்மா நடிக்காத, எதுவும் தெரியாத மாதிரி. அந்த விக்னேஷையும் தீபக்கையும் வச்சு நீ பண்ண கேவலமான வேலையெல்லாம் எனக்கு தெரியும். சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்க எதுவும் தெரியாத மாதிரி. நீ என்ன நினைச்ச?
அசிங்கமா வருது வாயில. இன்னும் உன்கிட்ட நான் எப்படி வருவேன்னு நீ நினைச்ச? நீனு நந்தினியை மனசார love பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தான் தெரியும்ல. அப்புறம் என்ன டேஷுக்கு நீ இந்த வேலையெல்லாம் பார்த்த? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
ஐயோ, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான் போலியே. இப்போ என்ன பண்றது? என்ன சந்தோஷ் பேசுற? ஏன் இப்படி அசிங்கமெல்லாம் பேசுற? நான் எதுவும் பண்ணல சந்தோஷ். தீபக்கும் விக்கியும் எனக்கு ஆஃபீஸ் மேட்ஸ், அவ்வளவுதான். அவனுங்களை வச்சு நான் என்ன பண்ண சந்தோஷ்? எனக்கு நீ பேசுறதெல்லாம் ஒண்ணுமே புரியல.
சும்மா டிராமா போடாத. உன் கண்ணீருக்கெல்லாம் ஏமாறுற ஆள் நான் கிடையாது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பார்ட்டியில நான் கீழே பெட்ல விழுந்து கிடக்குறேன், என் பக்கத்துல அவ்வளவு க்ளோஸா இருந்து நீ போட்டோ எடுத்திருக்க. எவ்வளவு தைரியம் உனக்கு. இது இல்லாம ஷாப்பிங் மால்ல என்ன மேல சாஞ்சி நீ போட்டோ எடுத்திருக்க. நான் கூட நீ ஏதோ தெரியாம தான் ஸ்லிப் ஆகி விழுந்தேன்னு பார்த்தா நீ எல்லாத்தையும் வாண்டடா தான் பண்ணிருக்கிற. இது போக நீ ஏற்கனவே வேற ஒன்று அந்த ரெஸ்டாரண்ட்ல கூட உனக்கு கால் அடிப்பு விட்டப்போ கூட பாவம் பார்த்து தான் உன்னை கூட்டிட்டு போனேன். ஆனா அங்கேயும் நீ என் கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை எடுத்து நீ நைஸா நந்தினிக்கு அனுப்பிச்சு விட்டுருக்க அவனுங்க மூலியமா. எதுக்கு இந்த ஃப்ராட் வேலை பண்ணி நீ முதல்ல? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னதான் வேணும் உனக்கு?
ஐயோ சந்தோஷ், நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியல. நான் இதெல்லாம் பண்ணல சந்தோஷ், இதெல்லாம் தற்செயலா நடந்ததுதான்.
உனக்கு ஒன்றும் புரியல, எதுவும் தெரியாது, அப்படி இப்படின்னு எல்லாம் தேவையில்லாத டிராமாவை போட்டுட்டு இருக்காது. நீங்க 3 பேர் தான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கீங்க, எனக்கு அது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆமா, நான் ஒண்ணு தெரியாம தான் கேக்குறேன். நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா தானே பேசினேன், உனக்கு உதவி தானே செஞ்சேன். எதுக்கு எதுக்கு எனக்கு இவ்வளவு பெரிய ஆப்பை வச்ச நீனு? எனக்கு அதான் ஒண்ணு புரிய மாட்டேங்குது. உனக்கு அப்படி என்னதான் வேணும்? இல்ல உனக்கு என் மேல எதனா இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இல்ல சொல்ல, உனக்கு என் மேல எதனா இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
சந்தோஷ், சத்தியமா நீ சொல்ற மாதிரி எல்லாம் நான் எதுவுமே பண்ணல சந்தோஷ். அண்ட் எனக்கு உன் மேல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை சந்தோஷ். நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீயும் நந்தினியை தான் love பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அப்புறம் எப்படி நான் உன் மேல இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன்? எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ்.
ஏய் சும்மா நடிக்காதனா. நீ என்னையும் நந்தினியையும் பிரிச்சு விட்டுட்டு என் லைஃப்குள்ள வரணும்னு ஆசைப்படுற, அந்த விக்னேஷ் நந்தினி லைஃப்குள்ள வரணும்னு ஆசைப்படுறான். இதுக்காக தானே இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் பார்த்தீங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான் சொல்லணும். நல்லா டீமா வேலை செஞ்சு நல்லா சூப்பரா பண்ணி விட்டுட்டீங்க. அவ்வளவுதான், எனக்கும் நந்தினிக்கும் எல்லாம் முடிஞ்சுது. குடும்பமா சேர்ந்து என்ன வேணான்ட்டாங்க. இப்போ அவளுக்கு தனியா மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவளும் அதுக்கு சம்மந்தம் எல்லாம் வேற சொல்லிட்டா. நீங்க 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 போட்ட பிளான் எல்லாம் நல்லா சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த போட்டோவை பார்த்து அவளும் நம்பி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டா. வானாண்டான்னு என்ன குப்பை மாதிரி தூக்கி அடிச்சிட்டா, கை கழுவி விட்டுட்டா. முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை, முடிஞ்சு போச்சு. நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு பார்ட்டி வச்சு சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுங்கன்னா என் வாழ்க்கை முடிஞ்சுது. ஆனா இங்க பாரு சௌமியா, நீ என் வாழ்க்கைக்குள்ள வருவன்ல நீ கொஞ்சம் கூட கனவு காணவே காணாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் இப்ப இப்படி கல்லு மாதிரி நின்று பேசிக்கிட்டு இருக்கேனே, ஏன் தெரியுமா? என் நந்தினி என்னை விட்டு போனாலும் அவ நினைப்பிலே நான் வாழ்ந்துருவேன். எவ்வளவுக்கும் இடம் கிடையாது. அதை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். இதோட உங்களோட சின்ன சின்ன டிராமாவெல்லாம் மூட்டை கட்டிட்டு மூடிக்கிட்டு உங்க வாழ்க்கையை வாழுங்க. அதான் உங்களுக்குலாம் நல்லது. இல்லைன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயோ சந்தோஷ், என்ன சந்தோஷ் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
நந்தினி உன்னை வேணான்னு விட்டுட்டாளா? ஐயோ சாரி சந்தோஷ், இந்த மாதிரி உனக்கு நடந்ததுக்கு. ஆனா நீ சொல்ற மாதிரிலாம் கிடையாது சந்தோஷ். நாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் உன் லைஃப்ல வரணும்னுலாம் நினைக்கவே இல்லை சந்தோஷ். நான் இந்த விக்கி கிட்ட பேசுறேன், என்ன ஆச்சுன்னு கேட்குறேன் அவன்கிட்ட. ப்ளீஸ் சந்தோஷ், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இங்க பாரு, இந்த நல்ல வேஷம்லாம் என்கிட்ட போடாத. உன் நம்பர் ஆல்ரெடி நான் பிளாக் பண்ணிட்டேன். இதோட நீ என்னை நேரில் பார்த்தா கூட பேசுகிற வேலையை வச்சுக்காத. பேசுறதுக்கு ட்ரை பண்ணினா கூட நான் சத்தியமாக அசிங்கமாக கெட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த இன்னொரு நம்பர்ல இருந்து கால் பண்றது அதையெல்லாம் கூட வச்சுக்காத, புரியுதா? இதோட உனக்கும் எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சுது. இதோட நீ அவ்வளோதான், என் கண்ணில் கூட பற்றாத நீ. அதான் உனக்கு நல்லது, சரியா? உன்னோட எண்ணத்துக்கும் உன்னோட அந்த மாடர்ன் தாட்ஸுக்கும் நீ அடிக்கிற கூத்துக்கும் வேற எவனையாவது பார்த்துக்க. என்ன விட்டுருமா, நான் கிளம்புறேன்.
ஏய் சந்தோஷ் போவாத. ஐயோ கடவுளே, போடா போ, வெண்ண போ. அப்பா, நந்தினிக்கும் உனக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சா? ஐயோ, அந்த போட்டோவால நீ அவளும் பிரிஞ்சிருவீங்கன்னு இல்லை நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லடா. அவ ஏதோ உன்கிட்ட சண்டை போடுவான்னு தான் நினைச்சேன். ஆனா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாளா? ஐயோ, இது எவ்வளோ பெரிய விஷயம். டக்குன்னு விக்கிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். போறான் போறாம. ஐயோ, அவனை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டவனே நேரடியாக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டான். நந்தினிக்கும் அவளுக்கும் முடிஞ்சதுன்னு. இதுல நந்தினி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் வேற சொல்லியிருக்கிறான். அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய மேட்ரு இது. இன்னைக்கு பார்ட்டி வீட்டில் கிடையாது, வெளியில தான். இன்னைக்கு செம்மையா பார்ட்டி பண்ணணும். முதல்ல எல்லாருக்கும் ஃபோனை பண்ணி சொல்லுவோம். சந்தோஷி, இனிமேல்ட்டு தான்டா இருக்குது எல்லாம். உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் சந்தோஷ். பாரு என்னென்ன பண்றேன்னு.